Dangerous sign of a newborn baby. குழந்தை வளர்ப்பில் வந்து குழந்தைங்க எல்லா விஷயத்தையுமே வந்து நம்மளுக்கு டேரெக்டாக எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவங்களோட சைகைகள் மூலியமாக தான் நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஸோ எந்த மாதிரி குழந்தைங்களோட சிம்டம்ஸ்க்கெலாம் நம்ம பயப்படாமல் எதுக்கெலாம் பயப்படணும்னு தெரியாமல் எல்லா விஷயத்துக்குமே பயந்துட்டுருப்போம். ஸோ அதில் முக்கியமான வார்னிங் சைன்ஸ், அதாவது குழந்தைங்களோட ஹெல்த் ரிலேட்டடாக வார்னிங் சைன்ஸை பற்றி மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைங்களோட ஹெல்த் ரிலேட்டடான விஷயம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு குழந்தைங்க எது எதுக்கெலாம் அழுகுறாங்க அப்படின்னு தெரியாமல் குழந்தைங்க டிஃபால்ட்டாக அழுதாலே நம்ம ஃபீட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இல்லைனா பேரண்ட்ஸு இல்லை வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்க பால் பத்தலை தான் குழந்தை அழுகுது அப்படின்னு. அப்போல்லாம் எதுவும் கிடையாதுங்க. குழந்தைங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருந்தாலும் அழுகுவாங்க, அன்கம்ஃபர்டபுளாக ட்ரெஸ் பண்ணியிருந்தாலும் அழுகுவாங்க, டயப்பர் ஃபுல்லானாலும் அழுகுவாங்க. ஸோ எதுக்காக அழுகுறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் ஸ்டாப்பாக மோர் தென் த்ரீ ஹவர்ஸ் அழுதுகிட்டே இருந்தாங்கன்னா இமீடியட்டாக உங்கள் டாக்டர் பாருங்கள். அந்த மாதிரி அழுகிறப்ப குழந்தையோட பேபி ஸ்கின் டோனை நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கணும். ஸ்கின் டோன் வந்துட்டு எல்லோயிஷாக அந்த மாதிரி கொஞ்சம் ஆரஞ்சாக அந்த மாதிரி குழந்தையோட ஸ்கின் மாறக்கூடாது. அப்படி மாறினாலும் அது ரொம்பவே டேஞ்சருங்க. அதுக்கும் நீங்கள் உங்கள் டாக்டரை பார்த்தாகணும். அண்ட் then breathing, குழந்தையோட ப்ரீத்திங்கில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ப்ரீத் பண்ணுவாங்க சில குழந்தைங்க, சில குழந்தைங்க ஸ்லோவாக ப்ரீத் பண்ணுவாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக இன் இன்ஹேல் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிவிட்டு எக்ஸ்ஹேல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் டாக்டரை பாருங்கள். அந்த அழுகுறாங்க நம்ம ஃபீட் பண்ணுறோம்ல, ஃபீடிங்கே எடுத்துக்க மாட்டாங்கங்க. ரொம்ப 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 டேஞ்சரஸ்ட்டு. குழந்தை உங்கள் பாலை குடிக்கலைன்னா இம்மிடியேட்டாக பா டாக்டரை பார்த்துருங்க. ஒரு டூ த்ரீ டைம்ஸ் ஃபீட் பண்ணுங்கள், குடிக்கலைன்னா டாக்டரை பார்த்துருங்க. இன்னொன்று ஃபீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக வாந்தி எடுக்கிறது அந்த மாதிரி இருக்கக்கூடாது. தென் குழந்தைங்களோட பாடி டெம்பரேச்சர் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். குழந்தைங்களோட தலையை தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ சூடு இருக்குது அப்படிங்கிறது, உள்ளங்கால்லையும் தெரியும். ஸோ குழந்தைங்களோட பாடி டெம்பரேச்சர் அதிகமானாலும் நீங்கள் உங்கள் டாக்டரை பார்க்கணும். யூரின் குறை குழந்தைங்க ஃப்ரீக்வெண்ட்டாக போகணும். அப்படி உங்கள் குழந்தை யூரின் ஃப்ரீக்வெண்ட்டாக போகலையா கம்ப்ளீட்டாக அன்ஹெல்தி. தென் குழந்தைங்களோட மோஷன் வந்துட்டு ரொம்ப ரெட் கலர், பிளாக் கலர் இல்லை திக் க்ரீன் அந்த மாதிரி வரக்கூடாது. அது மாதிரி வந்தாலும் டாக்டரை பாருங்கள். இதில் நான் குழந்தைங்களுக்கு எது எதெல்லாம் டேஞ்சரஸ்ட் சைன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். இந்த பேஜை நீங்கள் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நானும் ஒரு நியூ பார்ன் மாம் தான். குழந்தைங்க ரிலேட்டட் எல்லா ஹெல்தி வீடியோஸு எல்லாமே நான் இந்த பேஜஸில் அப்லோட் பண்ணுறேன். Thank you.